பிரேமலதாவை சந்தித்த அதிமுக நிர்வாகி, தேமுதிகவை இழுக்க எடப்பாடி பழனிசாமி முயற்சி, மாறும் கணக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்க. இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் KC Veeramani சந்தித்துள்ளார். திருப்பத்தூரில் பரப்புரையில் ஈடுபட்டு வந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தை திடீரென KC Veeramani சந்தித்திருப்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் இன்னும் ஏராளமான கட்சிகள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்காமல் இருக்கின்றன. அந்த வகையில் தேமுதிக இம்முறை யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. கடந்த மாதம் தேமுதிக பொருளாளர் சுதீஷ் காங்கிரஸ் கட்சியின் விழா ஒன்றில் பங்கேற்று திமுக நிர்வாகிகளுடன் நெருக்கம் காட்டினார். இதனைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலினை அவரது வீட்டிற்கே சென்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சந்தித்தார். முதல்வர் ஸ்டாலினின் உடல்நிலை குறித்து நலம் விசாரிப்பதற்காக சென்றதாக விளக்கம் அளிக்கப்பட்டாலும் திமுக கூட்டணியில் தேமுதிக இணைய வாய்ப்புகள் உள்ளதாக பேச்சுகள் எழுந்தன. தேமுதிக தொடங்கப்பட்ட நாளில் இருந்தே திமுகவுடன் கூட்டணி அமைந்ததில்லை. 2016 திமுக எப்படியாவது தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்ட போதும் கூட அது கைகூடவில்லை. இதன்பின் 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவும் ஸ்டாலின் தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சித்தார். ஆனாலும் தேமுதிக ஏற்கவில்லை. இந்த நிலையில் இந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக திமுகவுடன் கூட்டணி அமைக்க தேமுதிக விருப்பம் தெரிவித்து வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளாகவே தேமுதிகவால் ஒரு எம்எல்ஏ அல்லது ஒரு எம்பியை கூட உருவாக்க முடியவில்லை. இதனால் விஜயகாந்த் மறைவுக்கு பின் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் எம்எல்ஏக்கள் தேவை என்பதை பிரேமலதா விஜயகாந்த் உணர்ந்துள்ளார். இதனை கருத்தில் கொண்டே பிரேமலதா விஜயகாந்த் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக பார்க்கப்படுகிறது. அதேபோல தேர்தலுக்கு முன்பாக பிரேமலதா விஜயகாந்த் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் திருப்பத்தூரில் பரப்புரை மேற்கொண்டு வந்த பிரேமலதா விஜயகாந்தை திடீரென அதிமுக முன்னாள் அமைச்சர் KC Veeramani சந்தித்துள்ளார். அப்போது தேமுதிக பொருளாளர் சுதீஷ் மற்றும் விஜய் பிரபாகரன் ஆகியோர் உடனிருந்தனர். இதனால் அதிமுக தரப்பில் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை தேமுதிக உடன் தொடங்கப்பட்டிருப்பதாக பார்க்கப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்பாகவே தேமுதிக எங்களுடன் தொடர்ந்து பயணிக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். தேமுதிகவுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மாநிலங்களவை MP பதவி 2026 நிச்சயம் கொடுக்கப்படும் என்றும் உறுதி தெரிவித்திருந்தார். இதனால் தேமுதிக இரண்டு பெரிய கட்சிகளில் யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதனிடையே ஜனவரி மாதம் கடலூரில் நடக்கும் தேமுதிக மாநாட்டில் கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று பிரேமலதா கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மேலும் இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.